எல்லாம் வல்ல இறைவனே, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. மாநிலம் பயனுற சேனலை பார்க்கும் அன்பானவர்களுக்கு சிவாமாவின் பணிவான வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் நல்லா இருக்க பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவில் நம்ம நேற்று வந்த நீட் தேர்வு, அதில் தேர்ச்சி அடைந்த பிள்ளைங்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல நீட் தேர்வில் தேர்ச்சி அடைந்த எல்லா பிள்ளைகளுக்கும் நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகள். தமிழ்நாட்டில் பெரியகுளம் பக்கத்தில் சில்வர்பட்டி அரசு மாதிரி மேல்நிலை பள்ளியில் படித்த திரு ஜீவித்குமார் நீட் தேர்வில் எழுநூத்தி இருபதுக்கு அறுநூத்தி அறுபத்தி நாலு மதிப்பெண்கள் பெற்று சாதனை செஞ்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டுவெல்த்து எக்ஸாமோட சேர்ந்து தயாரானதுனால இதுக்கும் தயாரானதுனால நூத்தி தொண்ணூத்தி மூணு மதிப்பெண்கள் மட்டுமே அவரால் எடுக்க முடிஞ்சிருக்கு. மிகவும் விரக்தியில் இருந்தவரை அவருடைய பள்ளி ஆசிரியர்கள் சிலர் நாமக்கல்லில் உள்ள ஒரு பயிற்சி மையத்தில் சேர்த்து செலவையும் அவர்களே ஏற்றுக்கொள்ள, அங்கு போனால் பாடங்கள் ஆங்கிலத்தில் நடத்தப்பட முதலில் பயமும் தயக்கமும் இருந்தாலும் ஒரு சவாலாக அந்த சந்தர்ப்பத்தை ஏற்று பனிரெண்டு பதிமூன்று மணி நேரம் தினமும் கடுமையாக உழைத்து படித்து இதோ சாதித்து விட்டார். பிசிக்ஸில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஆறு விழுக்காடு, கெமிஸ்ட்ரியில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஆறு விழுக்காடு, பயாலஜியில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு விழுக்காடு என்று இவர் எடுத்த மதிப்பெண்கள் அகில இந்திய அளவில் அரசு பள்ளியில் படித்து நீட் எழுதிய மாணவர்களில் முதலாம் இடத்தில் கொண்டு போய் நிற்க வைத்து பெருமை தேடி கொடுத்து விட்டன. அதோடு தேசிய அளவில் முதல் ரெண்டாயிரம் பேரில் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணாவது இடத்தையும், அதாவது ரேங்க் பெற்றுக் கொடுத்துள்ளன இந்த மதிப்பெண்கள். இதன் மூலம் தனது கிராமத்திற்கு ஒரு மருத்துவராக வர வேண்டும் என்ற அவரது சிறுவயது கனவும் நனவாக தொடங்கியுள்ளது. நண்பர்களே, உண்மையிலேயே எங்க வீட்டுக்குள்ள சாதனை செஞ்சாப்புல மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு, பெருமையா இருக்கு. அன்பு பேரனே, மிகவும் சாதாரண குடும்பத்தை சேர்ந்த நீங்க உங்க வீட்டுக்கு மட்டும் பெருமை சேர்க்கல, உங்க பள்ளி, அதன் ஆசிரியர் பெருமக்கள், உங்களுக்கு உதவிய ஆசிரியர் பெருமக்கள், நாமக்கல்ல உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்த ஆசிரியர் பெருமக்கள், உங்க ஊரு, மாவட்டம், தமிழ்நாடு, இப்படி எல்லாத்துக்கும் பெருமை தேடி கொடுத்துருக்குறீங்க. Hearty congrats dear child. Tiruppur மாவட்டம் வெள்ளக்கோவிலை சேர்ந்த ஸ்ரீஜன் என்ற மாணவர் எழுநூத்தி பத்து மதிப்பெண்கள் எடுத்து அகில இந்திய அளவில் எட்டாவது இடத்தை பிடித்துள்ளார். சென்ற முறை முன்னூத்தி எண்பது ம மதிப்பெண்கள் மட்டுமே இவர் எடுத்திருக்கிறாராம். நாமக்கல்லை சேர்ந்த மோகன பிரபா என்ற மாணவி எழுநூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். இவங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள். நீட் தேர்வுல இந்தியாவில மொத தடவையா நூறு சதவீத மதிப்பெண் பெற்று இரண்டு மாணவர்கள், ஒடிசா மாணவர் சோயப் அப்தாப் மற்றும் டெல்லி மாணவி அகான்ஷா சிங் சாதனை செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சிறப்பு நல்வாழ்த்துக்கள். இருவருமே ஒரே மதிப்பெண் தான் என்றாலும் தேசிய தேர்வுகள் ஆணையத்தின் விதிகளின்படி பள்ளி இறுதித் தேர்வில் பாடவாரியாக அதிகம் மதிப்பெண் எடுத்தவர் வயது உள்ள உள்ளிட்டவற்றை வைத்து இந்த முடிவு செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. மாணவர் அப்தா முதலிடம் பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். நீட் தேர்வு தே அந்த தேர்ச்சியில சண்டிகர் மாநிலம் எழுபத்தைந்து புள்ளி ஆறு நாலு விழுக்காடு அடைந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு. தமிழகத்தில் நீட் தேர்வு எழுதிய தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பத்து மாணவர்கள்ல ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதம் ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீதமா ஒசந்திருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எண்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் தேர்ச்சி பெற்றதால் அந்த மாநிலம் பட்டியலில் தேர்ச்சி பெற்ற பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்கு. வெளிப்பட்ட பட்டியலில் ஏதோ வெளியிடப்பட்ட பட்டியலில் ஏதோ சில குளறுபடிகள் இருந்ததாக பிரச்சனை எழுந்ததும் திருத்தப்பட்ட பட்டியலை இன்று மதியம் தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. இது போன்ற தேர்வுகள் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பொதுமக்களில் ஒருவராய் கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் சென்சிட்டிவான விஷயம் இது. ஆகவே கூடுதல் கவனம் கட்டாயம் தேவை என்று அவர்களை மிகவும் பணிவன்போடு மிகவும் பணிவோடு கேட்டுக்கிறேன். திருத்தப்பட்ட பட்டியல் வெளியிட்டப்போ திரிபுரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், தெலுங்கானா, உத்தரகண்ட் ஆகிய மாநிலங்களின் புள்ளி விவரங்கள் மாற்றப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. அதுல உத்தரப்பிரதேசத்துல எண்பத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் தேர்ச்சி பெற்றதா அது முதலிடத்தை பிடிச்சிருக்கு. அந்த வகையில நாட்டிலேயே நீட் தேர்வில் அதிக மாணவர்கள் தேர்ச்சி பெற்ற மாநிலங்கள்ல அந்த பட்டியல்ல தமிழகம் ஐந்தாவது இடத்தில் வந்திருக்கு. நல்ல சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா? தமிழகத்தில் நீட் தேர்வு எழுதிய ஆஹ் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பத்து பேர்ல ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது வந்து ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு விழுக்காடு. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அப்படியே படிப்படியா ஏறிட்டு வருது அதனுடைய விழுக்காடு. இப்ப தேர்ச்சி பெற்றவர்களோட விழுக்காடு ரெண்டாயிரத்தி பதினேழுல முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு நாலு, பதினெட்டுல முப்பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஆறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஏழு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு நாலு. ஆக தமிழகத்துல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒண்ணு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பத்து பேர் தான் நீட் எழுதுனா கூட இந்த தேர்ச்சி விகிதம் மிகவும் தேர்ச்சி விழுக்காடு அது வந்து நல்ல விஷயம்.
அடுத்ததா கொஞ்சம் குறைவா வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறவங்க, தேர்ச்சி அடையாத பிள்ளைங்க வரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனா மனம் தளராதீங்க, மீண்டும் முயற்சி செய்யுங்க. உங்களோட குறிக்கோள் மருத்துவம் மட்டுமேனா மீண்டும் முனைப்போட மறுபடியும் இந்த தேர்வுக்கு தயாராகுங்க. அந்த இந்த முதலோட தமிழக தேனி மாவட்ட பையன் அப்படித்தானே பண்ணியிருக்கான். அவன் போன தடவை வாங்கின மார்க் ரொம்ப கம்மி, இந்த தடவை நல்லா படிச்சு உழைச்சு வாங்கியிருக்கிறான். அதே மாதிரிதான் இந்த மாதிரி நிறைய பிள்ளைங்க ரெண்டாவது தடவை இல்லை மூணாவது தடவையில நல்லாவே ஜெயிச்சு வாங்கியிருக்கிறாங்க. இதுல வந்து பெற்றோர்கள்ட்ட ஒரு பணிவான விண்ணப்பம், இந்த பிள்ளைங்களை குறைச்சி மார்க் வாங்கியிருந்தாலோ தேரலைனாலோ அவங்களுக்கு உங்களோட அரவணைப்பும் ஆறுதலும் தான் ரொம்ப இந்த நேரத்துல முக்கியம். இவங்க எனவே பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் அந்த பிள்ளைகளை நல்ல விதமா ஊக்கப்படுத்துங்க. நிச்சயமா அடுத்த தடவை ஜெயிப்ப, பார்த்துக்கிட்டே இரு, இந்த பாரு இப்படிதான் வந்து ரெண்டு மூணு தடவை எழுதியிருக்கிறாங்க, நல்லா ஜெயிச்சிருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி அந்த அந்த அவர்களோட விருப்பம் அவர்களோட இலக்கு மருத்துவம் தான் என்றால் மறுபடியும் அவர்களை நல்லபடியா படிக்க வைங்க. அதுக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுங்க. உங்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். இறுதியாக தமிழக அரசுக்கு ஒரு விண்ணப்பம். தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் விருப்பப்படும் மாணவர்களுக்கு வாரம் நான்கு ஐந்து மணி நேரம் ஜேஇஇ, நீட் போன்ற தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகளை தயவு செஞ்சு இலவசமா நடத்த நீங்க ஏற்பாடு செய்யணும். அதை வந்து அப்போ பண வசதி இல்லாத பிள்ளைங்க அதை வந்து கண்டிப்பா அதை பயன்படுத்திக்கிட்டு நல்லா படிக்கிற பிள்ளைங்க, துடிப்பான பிள்ளைங்க நிச்சயமா சாதிச்சு காமிப்பாங்க இந்த நம்ம தேனி பையன் மாதிரி. அதே போலவே கூ போட்டித் தேர்வுகள்ல பங்கேற்க ஒரு முறை தவறினாலோ அல்லது குறைவாக மதிப்பெண்கள் எடுத்தாலோ மீண்டும் இதில் முயற்சிக்கலாம் என்ற மனநல பயிற்சிகளையும் அந்த பிள்ளைகளுக்கும் அவங்கள பெற்றவங்களுக்கும் நீங்க கொஞ்சம் செய்யணுங்கிறது ஒரு தமிழக குடிமகளாக ஒரு மிகவும் பணிவான விண்ணப்பம் தமிழக அரசுக்கு. நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகும் போது மாணவர்களுக்கு மனநல ஆலோசனை வழங்க சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது ரொம்ப நல்ல விஷயம். இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க. மீண்டும் சாதித்த பிள்ளைகளுக்கு மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள். அவர்களோட பெற்றோர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். வாழ்க தமிழகம், வாழிய பாரத மணித்திருநாடு.